நோக்கி பயணிக்கின்றோம். வடக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம், முன்னாள் அமைச்சர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு டக்ளஸ் தேவானந்தா அவர்களே.
வணக்கம்.
தேர்தல் ஆகஸ்ட் 17ஆம் தேதி. EPDP நிலைப்பாடு என்ன? யாரோடு இணைந்து போட்டியிடப் போகின்றீர்கள்? யாரெல்லாம் உங்களோடு வந்து இணையப் போகிறார்கள்? எவ்வாறு அமைந்திருக்கிறது யாழ் மாவட்டத்தினுடைய உங்களுடைய நிலவரம்?
முதலில் என்னுடைய மக்களுடைய சந்தோஷத்தையும் என்னுடைய சந்தோஷத்தையும் இந்த தேர்தல் அறிவிப்பு தொடர்பாக வெளியிட விரும்புகின்றேன். ஏனென்று சொன்னால், ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு குழப்ப நிலையிலையும் ஒரு செயல்பாடு அற்ற நிலைமையிலையும் ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய நிலைமையும் தான் காணக்கூடியதாக இருந்தது.
ஆமாம்.
அந்த வகையில ஒரு விரைவாக இந்த நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு அதுக்கு இன்னும் ஆயுள் காலம் இருக்கின்றது, அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் மட்டும்தான்.
ம்
ஆனபடியினால் அது மட்டும் பொறுக்கக்கூடிய ஒரு நிலைமை இங்கு இல்லாதபடியினால் அது விரைவாக கலைக்கப்பட்டு ஒரு புதிய தேர்தல் ஒன்று வருமாக இருந்தால் அந்த அந்த மக்கள் தங்களுடைய பிரதிநிதிகளை, அதாவது ஒரு நடைமுறை யதார்த்தமாக, அதாவது ஆட்சியில தென்னிலங்கையில ஆட்சியில எந்த மாற்றம் ஏற்பட்டாலும் அது தமிழ் மக்களை வந்தடையாததுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் தமிழ் மக்களுடைய பிரதிநிதித்துவத்தில் அந்த மாற்றம் ஏற்பட இல்லை.
ம் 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 ம்
தமிழ் மக்களுடைய பிரதிநிதித்துவத்தில் அந்த மாற்றம் ஏற்பட்டால்தான் மத்தியில எந்த ஆட்சி மாறினாலும் அல்ல ஆட்சி மாறினாலும் அந்த நலன்களை எங்களுடைய மக்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.
ம்ஹும்.
கிட்டத்தட்ட இந்த புதிய ஆட்சியில வந்து இந்த 100 நாள் வேலை திட்டம், இந்த 100 நாள் வேலை திட்டம் எங்களுடைய மக்களை வந்தடையவில்லை என்று சொல்லி மக்கள் மத்தியில நிரம்ப கவலைகள் இருந்தது.
ம்ஹும்.
அதுக்கு நான் அரசாங்கத்தை குறை சொல்ல தயாராக இல்லை.
ம்
ஜனாதிபதி அவர்களும் இல்ல முன்னாள் பிரதமர் அவர்களும் தங்களுடைய கருத்தில் தெளிவாக இருந்தாலும், ஆனால் அது செயல் வடிவம் வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களை பொறுத்த வகையில் செயல் வடிவம் பெறவில்லை. ஏனென்று சொன்னால் இந்த ஆட்சியை யார் கொண்டு வந்ததாக தமிழருடைய தரப்புல சொன்னார்களோ அல்லது மக்கள் பிரதிநிதிகளாக யார் தமிழருடைய தரப்புல சொன்னார்களோ அவர்கள் அந்த அரசாங்கத்துடைய நல்லெண்ணத்தை எங்களுடைய மக்களிடம் எடுத்துச் செல்லவில்லை.
ம்ஹும்.
உதாரணத்திற்கு இந்த நிலம் மீட்பு, அதாவது மக்களுடைய நிலம் மக்களுக்குத்தான் சொந்தம் என்பதுதான் எங்களுடைய இது.
ம்
அது மக்களிடம் கொடுக்க வேண்டும்.
ம் ம்
ஒரு இரவுல கொடுக்க முடியாமல் இருக்கலாம், ஆனா கட்டங்கட்டமாக படிப்படியாக மக்களுடைய நிலங்கள் மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தெளிவான உறுதியான நிலைப்பாடு.
ம் ம்
ஆனால் இந்த புதிய அரசு வந்து எந்த நிலங்களையும் கொடுக்கவில்லை. ஏற்கனவே ஜனாதிபதி அவர்கள் அமைச்சரவையில என்னோட சக அமைச்சராக இருக்கின்ற பொழுது எடுக்கப்பட்ட முடிவுகள் தான் அவர் இந்த முறை வந்த பொழுது அதை நிறைவேற்றி இருக்கின்றார். ஏனென்றால் அந்த நேரத்தில் தேர்தல் ஒன்று, ஜனாதிபதி தேர்தல் வந்தபடியினால் முன்னைய ஜனாதிபதியால் அதை கொடுக்க முடியவில்லை, சட்ட பிரச்சனைகளுக்கு உட்பட்டிருந்தபடியினால் அவருடைய புதிதாக வந்த ஜனாதிபதி அதை கொடுத்திருக்கின்றார். அந்த வகையில் இந்த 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 சந்தர்ப்பத்தில் நான் அவருக்கு நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். சம்பூருக்கு என்ன நடந்தது? அப்ப அவர்களே தமிழ் தேசிய கூட்டமைப்பினரே ஆரம்பத்தில் தாங்கள்லாம் இந்த புதிய அரசை கொண்டு வந்த நாங்கள் எல்லாம் என்று சொல்லி தம்பட்டம் அடித்தார். ஆனா அவர்கள் அதை செய்யவில்லை. அப்ப செய்யாததுக்கு நான் அரசாங்கத்தின் மேல குறை சொல்ல தயாராக இல்லை. அவர்கள் வாழைப்பழத்தை தந்திருக்கின்றார்கள், அதை உரித்து சாப்பிட வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. யாருக்கு வாழைப்பழம் கிடைத்ததோ அவர்களும் அதை உரித்து சாப்பிட்டு இருக்க வேண்டும். ஆனா அவர்கள் என்ன பார்க்கிறார்கள், எதிர்பார்க்கின்றார்கள்? அரசாங்கமே அந்த வாழைப்பழத்தை உரித்து தங்களுக்காக அரசை சாப்பிட வேண்டும் என்றால் அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அது நடைமுறையில சாத்தியம் இல்லை. எந்த அரசு வந்தாலும் அரசு அரசுக்குரிய செயல்பாடுகளுடன் இருக்கும். உங்களுக்கு தெரியும், எனக்கு நீண்ட கால அரசுல இருந்த அனுபவங்கள் இருக்கின்றது, ஆட்சியில் இருந்த அனுபவங்கள் இருக்கின்றது. மக்களுடைய எவ்வளவு பிரச்சனைகளை நாங்கள் தீர்த்திருக்கின்றோம். இன்னும் ஆட்சி நீடித்திருக்குமாக இருந்தால் நாங்கள் இன்னும் மக்களுடைய எஞ்சி இருக்கின்ற பிரச்சனைகளையும் நாங்கள் தீர்த்திருப்போம். அரசின் உரிமை பிரச்சனை. இந்த 19வது திருத்த சட்டம் வந்தது. அந்த 19வது திருத்த சட்டத்துல கூட தமிழ் தேசிய கூட்டமைப்பு அதை கவனத்தில் எடுக்கவில்லை. அதுல கூட இந்த மாகாண சபைகளுக்கு கூடிய அதிகாரங்களை வலுப்படுத்தி இருக்கலாம், அதை உறுதிப்படுத்தி இருக்கலாம். ஆனா அவர்கள் அந்த பக்கமே பார்க்கவில்லை. அதுபோல நாங்கள் கூட பல விடயங்களை இந்த 19வது திருத்த சட்டத்தில் முன்மொழிவுகளாக நாங்கள் வைத்திருந்தோம். அதுக்கு கூட அவர்களுடைய ஆதரவு கிட்டவில்லை. உதாரணத்துக்கு வந்து இந்த அமைக்க இருக்கின்ற அந்த ஆணைக்குழுக்களில் சிறுபான்மை மக்களுடைய பிரதிநிதித்துவம் தேவை என்று நாங்கள் சொல்லியிருந்தோம். இது 17வது திருத்த சட்டத்திலும் சிறுபான்மை மக்களுடைய பிரதிநிதித்துவம் இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக குறிப்பிட்டிருந்தது. ஆனா புதிய இதில் என்ன பன்முகத்தன்மை கொண்ட நிலைமை இருக்க வேண்டும் என்றுதான் புதிய இதுல அந்த மாற்றம் வந்திருக்கின்றது 19வது திருத்த சட்டம். இது மக்களுக்கு ஒரு பலத்த ஏமாற்றம். பன்முகத்தன்மை என்பது வந்து தல்லினங்களை கொண்டதாக இருக்க வேண்டும் என்று அல்ல. அது ஒரு ஆணையும் குறிக்கலாம், ஒரு பெண்ணையும் குறிக்கலாம், அல்லது ஒரு வைத்தியரை குறிக்கலாம், அல்லது ஒரு பொறியியலாளரை குறிக்கலாம். அதாவது பன்முகத்தன்மை என்பது வந்து பல விடயங்களை கொண்டதாக இருக்கும். ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது வந்து புளூரலிஸ்டிக் கேரக்டர்.
ம் ம்
ஆனா அதனுடைய தமிழ் அர்த்தம் வந்து இந்த பிழையாக போடப்பட்டிருந்தது.
ம்
அதான் அந்த மின்னல் நிகழ்ச்சியில எனக்கும் சுமந்திரன் அவர்களுக்கும் இடையில ஒரு தர்க்கம் ஒன்று ஏற்பட்டது.
ம் ம்
பல்முகத்தன்மை என்பது வேறு, பல்லினங்கள் என்பது வேறு.
ம்
அப்ப நாங்கள் கேட்கிறோம், சிறுபான்மை மக்களுடைய பிரதிநிதித்துவம் இருக்க வேணும் என்பதை வெளிப்படையாக தெளிவாக உறுதியாக போட வேண்டும்
ம் ம்
என்பதுதான் எங்களுடைய. அதாவது ஒரு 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 ஆணைக்குழுவில் ஒரு தமிழர், ஒரு முஸ்லீமை சேர்ந்தவர் கட்டாயம் இருக்க வேண்டும். ஆனால் இப்ப சுமந்திரன் அவர்களுடைய அந்த கருத்துக்கள் அதை அந்த அவரும் அந்த 19 திருத்த சட்டத்தை கொண்டு வருவதில் கூடிய பங்கெடுத்திருந்தார். ஆனால் அவர் அதை சரியாக செய்யவில்லை.
ம்.
அப்படித்தான் நான் இந்த சந்தர்ப்பத்தில் நான் சொல்ல விரும்புகின்றேன். ஆனால் இந்த தேர்தல் விரைவாக நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு தேர்தல் அறிவிக்கப்பட்டது. எனக்கு என்னுடைய மக்களோடு சேர்ந்து நான் அந்த சந்தோஷத்தை நான் பகிர்ந்து கொள்ளுகின்றேன் இந்த சந்தர்ப்பத்தில்.
உங்களுடைய தேர்தலில் நான் முதல்ல கேட்ட விஷயம், யாரோடு இணைந்து போட்டியிட போகிறீர்கள்? தனியே வீணை சின்னத்திலா அல்ல?
இப்ப நாங்கள் இப்ப என்னென்று சொன்னால், எங்களுக்கு நீண்ட காலமாக எங்களுடைய வாக்காளர்கள், எங்களுடைய மக்கள் சொல்லி வருகின்றார்கள், எங்களை தனித்து கேட்குமாறுதான் சொல்லி வருகின்றார்கள்.
ம் ம் ம்
நாங்கள் அந்த இலக்கு நோக்கித்தான் செல்லுகின்றோம்.
ம்.
அதாவது
EPDP எந்தெந்த மாவட்ட?
தென்னிலங்கையில் இருந்து தேசிய கட்சிகளிடமிருந்து அழைப்புகள் வந்திருந்தாலும் நாங்கள் ஒரு தனித்து போவதை பற்றி தான் நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
ம் ம்
கூட ஒரு கட்சி கூட்டம், முக்கியமான கட்சி கூட்டம் நடைபெற இருக்கின்றன.
ம்.
நாங்கள் அந்த முடிவை அதில் உறுதிப்படுத்துவோம் என்று நம்புகின்றேன்.
தனியே வீணை சின்னத்துல நீங்க தனித்து போட்டியிட போறீர்கள் யாழ் மாவட்டத்தில் மாத்திரமா?
இல்ல, நாங்கள் வடக்கு கிழக்குல போட்டி போடுவதற்காக ஒரு சிந்தனை தான் எங்களுடைய உறுப்பினர்கள் மத்தியில காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது.
ம் ம் ம்.
கடந்த காலங்களில் எங்களுக்கு அதை சரியாக செயல்படுத்த முடியவில்லை.
இந்த தனித்து போட்டியிடுகின்ற முயற்சி வரப்போகின்ற நாடாளுமன்றம் தொங்கு நாடாளுமன்றமாக இருக்கும் பட்சத்தில் ஏதேனும் ஒரு கட்சிக்கு ஆதரவு அளித்து ஆட்சியில் பங்கெடுக்கும் நோக்கத்திலா?
இல்ல, அது தொங்கு நாடாளுமன்றமாகவும் இருக்கலாம், அல்லது அது ஒரு சரியான நாடாளுமன்றமாக கூட இருக்கலாம். ஆனால் பல ஊகங்கள் வெளிப்படுத்துகின்றன தொங்கு நாடாளுமன்றம் என்று சொல்லி.
ம்
ஆனால் எவ்வாறாக இருந்தாலும் நிச்சயம் நாங்கள் வருகின்ற ஆட்சியில் பங்கெடுப்போம். இந்த முறை நாங்கள் பங்கெடுப்பதற்கு சில காரணங்கள் இருக்கின்றது.
ம்
அதை நாங்கள் ஒரு அனுபவமாக ஒரு 5-6 மாசம் நான் ஆட்சியில் இல்லாவிட்டாலும் ஒரு 50-60 வருஷ அனுபவமாக நான் அதை பெற்றுக் கொண்டிருக்கின்றேன்.
ம் ம்
ஆனபடினால் வர இருக்கின்ற காலங்களில் நிச்சயம் நாங்கள் ஆட்சியில் பங்கெடுப்போம். ஆட்சியில் பங்கெடுக்கின்ற பொழுது இன்னும் நாங்கள் சிறப்பாக இன்னும் முன்னேற்றகரமாக செயல்பட முடியும் என்று நம்புகின்றேன். துரதிருஷ்டவசமாக இந்த 4-5 மாதங்கள் என்னால் இந்த ஆட்சியில் பங்கெடுக்க முடியவில்லை. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம்.
ம்
ஆனால் நான் ஒரு அனுபவமாக எடுத்து நிச்சயம் வர இருக்கின்ற ஆட்சியில் நான் பங்கெடுப்பேன். இரண்டால், எங்களுடைய கொள்கை உங்களுக்கு தெரியும், மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்று சொல்லி.
ம்
ஆனா இன்றைக்கு இந்த இந்தியன் சூழல்ல அந்த மத்தியில அரச ஆட்சி என்று சொல்லிக்கல அமைச்சரவையில தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் அங்கம் வகிக்காவிட்டாலும் அதை விட உயர்ந்த அந்தஸ்துள்ள தேசிய நிறைவேற்று சபையில அவை அங்கம் வைத்திருக்கின்றார்கள். அதே போல மாகாணத்திலே ஆட்சியிலே இருக்கின்றார்கள். ஆனா எங்களுக்கு எங்கிற மக்களுக்கு கிடைச்சதோ பூஜ்ஜியம். மக்கள் ரொம்ப கவலைப்படுகின்றார்கள். அப்ப எங்களுடைய கட்சியினுடைய கொள்கையின்படி மத்தியில் கூட்டாட்சி நாங்கள் சொல்லி வருகின்றோம். அது எங்களுக்கு கிடைக்கின்ற பொழுது இன்னும் பல மடங்கு ஒரு முன்னேற்றகரமான நிலைமையை எங்களுடைய மக்கள் அடைவார்கள் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் வலியுறுத்துகின்ற, மீண்டும் உறுதிப்படுத்தி சொல்ல விரும்புகின்றேன்.
ஆக சலசலப்பு அல்ல, பலகாரம் தான்.
நிச்சயமா உங்களுக்கு தெரியும் என்னுடைய கொள்கை செயல்பாடு அதுதான். சலசலப்பல்ல, பலகாரம் தான் எங்களுக்கு தேவை.
சரி, மிக்க நன்றி திரு டக்ளஸ் தேவானந்தா அவர்களே. EPDP.